வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன vlog பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நம்ம ஸ்வீடனுக்கு வந்த vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எங்களுக்கு ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா நைட் ஒன் தேர்ட்டி தான் இருந்தது. ஸோ ஒரு வீட்டிலேருந்து ஒரு டென் ஓ கிளாக் கிளம்பி நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம பேக் எல்லாம் செக்கிங் பண்ணிவிட்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து உள்ளே என்ட்ராயிட்டு இருக்கோம். நம்மளோட சீட் நம்பரில் உக்காந்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பும் போதும் செம்ம மழை தான். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அங்கே விண்டோவில். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆக போகுது. அதுக்காக இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு டென் மினிட்ஸில் டேக் ஆஃப் ஆகிடும். நம்ம சென்னையில் ஃப்ளட் வந்தது இல்லையா, அதுக்கு ஒன் வீக் பிஃபோர் தான் நாங்கள் வந்து சென்னையிலேருந்து கிளம்பியிருந்தோம் ஸ்வீடனுக்கு. நல்ல காலம் அடுத்த வாரம் நாங்கள் கிளம்பியிருந்தோன்னா நாங்களும் சென்னையில் மாட்டியிருப்போம், ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் ஆகிருக்கும். ஸோ ஒரு வழியாக நாங்கள் கிளம்பி வந்துட்டோம் ஃபஸ்ட்டே. ஸோ நம்மளோட ஃப்ளைட் வந்து கிளம்பிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பா வந்து அங்கே இருக்கிற எல்லா கிட்ஸ் மூவிலாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருந்தா. கொஞ்சம் ஃப்ளைட் ஏறிட்டு ஒரு ஒன் ஹவரில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டின்னர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன டின்னர் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு சாம்பார் வடை, அப்புறம் ஒரு குட்டி கேக் மாதிரி, சாக்லேட் கேக் மாதிரி, அப்புறம் ஒரு பன்னு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த சாலட் ஃப்ரூட்ஸ், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு யோகட் கொடுத்துருந்தாங்க, மேங்கோ யோகட். அப்புறம் பட்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதுதாங்க ஃப்ளைட்டில் கொடுத்த டின்னரு. சாப்பிட்டு நாங்கள் நல்லா தூங்கிட்டோம். ஏன்னா வந்து ஒரு டென் ஹவர்ஸ் ஜேர்னி, அதனால் நல்லா தூங்கிட்டோம். மார்னிங் எழுந்து பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. ஐயோ ஓகே நம்மளுக்கு வந்து மார்னிங் ஆகிடுச்சின்ட்டு ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் லேண்டிங்க்காக. ஒரு வழியாக நம்ம FrankfurtAirport ஜெர்மனிக்கு ரீச் ஆகிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஸ்வீடனுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் ஜேர்னி இருக்குது. ஸோ அடுத்த ஃப்ளைட்காக வெயிட்டிங்கு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தா.
ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீடனுக்கு ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஸ்னோ போட்டுட்டு இருந்தது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து அங்கேருந்து ஒரு டாக்ஸி பிடிச்சிட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். சரி, வீடு கிட்ட போனால் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஃபுல்லாக விழுந்துருந்துச்சு. ஸோ நடக்கவே எங்களுக்கு வழி இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம வந்து வீட்டில் வந்து ரீச் ஆகிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி மார்னிங்கில் எழுந்து பார்க்கலாம் அப்படின்னும்போது இதுதான் மார்னிங் வியூ. ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஸ்னோ நிறைய விழுந்ததுனால வழியெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.